ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம அன்றாட வாழ்வில் சுலபமாக கிடைக்கும் ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க ஆரஞ்சு. ஆரஞ்சு ஆரோக்கிய நன்மைகளும் பக்க விளைவுகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு ஒரு சுவை மிகுந்த சிட்ரிக் பழமாகும். மேலும் இப்போது ஆரஞ்சு பழத்திற்கான சீசன் என்பதால் மலிவு விலையில் ஆரஞ்சு பழம் கிடைக்கிறது. இதனால் பலரும் ஆரஞ்சு பழத்தை அதிகமாக உண்கிறார்கள். பலர் ஆரஞ்சு பழத்தை தங்கள் சிற்றுண்டியாக எடுத்துக்கொள்வதை பார்க்கலாம். மேலும் இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு பருவகால பழமாகும். ஆரஞ்சு நம்மை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக்கொள்ள உதவும் வைட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. கோடை காலம் தொடங்கிவிட்ட நிலையில் அனைவரும் அதிகமாக பழங்களை சாப்பிட ஆரம்பித்திருப்பீர்கள். அதிலும் சிட்ரஸ் நிறைந்த பழங்களை சாப்பிட்டால் வெயிலுக்கு நல்லது என சாப்பிடுவோம். அதில் முக்கியமான ஒன்று தான் ஆரஞ்சு பழம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் சிட்ரஸ் பழமான ஆரஞ்சில் உடலின் முக்கிய பாதுகாப்பு அமைப்பான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கும் திறன் உள்ளது. இதோடு கொலாஜனை அதிகரிக்கவும் சரும பிரச்சனைக்கு தீர்வாகவும் அமைகிறது. 100 கிராம் ஆரஞ்சு பழத்தில் 53.2 மில்லிகிராம் வைட்டமின் சி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பழத்தின் முழுமையான நன்மைகளை பற்றி இதில் பார்ப்போம். இதயத்துக்கு நல்லது. இந்த ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி இருப்பதோடு நம் உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை கரைக்கும் பெக்டின் என்ற நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதோடு ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் சத்தும் அதிகம் உள்ளது. இந்த பொட்டாசியம் இதயத்தின் சுவர்களை தடிப்பதை தவிர்க்கிறது. எனவே ஆரஞ்சு பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொண்டால் இதயத்திற்கு மிகவும் நல்லது. தோல் மற்றும் கண் ஆரோக்கியம் மேம்படும். வெயில் காலத்தில் உண்டாகும் அக்கி, தோல் வியாதிகள், மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு போன்றவைகளிலிருந்து உடனடி நிவாரணம் தருகிறது. மேலும் ஆரஞ்சு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது பழக்கடைகளில் எளிதில் கிடைக்கக்கூடியது. வைட்டமின் சி அதிகம் காணப்படும் பழங்களில் ஆரஞ்சு முக்கியமானது. இது கண்புரை உருவாவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. கண்களில் இரத்த நாளங்களுடைய வலிமை மற்றும் நிலைத்தன்மையை பராமரிக்க ஆரஞ்சு உதவுது. உடல் எடை குறைக்கும். பூஜ்ஜிய கலோரி கொண்ட பழங்கள் ஒன்றாக உள்ளது ஆரஞ்சு. இதில் வைட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் தேவையற்ற கலோரிகளை எரிக்கும் சக்தி ஆரஞ்சிற்கு உள்ளது. உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இருப்பவங்க உங்களது அன்றாட உணவில் ஆரஞ்சு பழமோ அல்லது ஜூஸாகவோ சாப்பிடலாம். சளி மற்றும் ஆஸ்துமா குணமாகும். சளி, ஆஸ்துமா, நுரையீரல் கோளாறுகள், சுவாச கோளாறு, காசநோய் போன்ற வியாதிகளில் அவதியுறவங்க பால் உணவுகளை விலக்கி ஆரஞ்சு போன்ற பழச்சாறு சாப்பிட்டு வர விரைந்து குணமாகும். இரத்த உற்பத்தி அதிகரிக்கிறது. செரிக்கும் சக்தியும் பசியையும் அதிகப்படுத்துவதுடன் புண் ஆன குடலை விரைந்து சரி செய்கிறது. அழிந்த திசுக்களை புதுப்பிக்கிறது. இரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்களின் உன்னத உணவாக செயல்பட்டு புது இரத்த உற்பத்தி செய்கிறது. கர்ப்பமுற்ற பெண்களுக்கு நல்லது. கர்ப்பிணிகளின் இப்பழச்சாற்றை அதிக அளவில் சாப்பிட்டால் போதுமான நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவார்கள். அது மட்டுமல்லாமல் கருவில் உள்ள குழந்தையின் தோல் மற்றும் கண் பார்வை ஆரோக்கியமாக இருக்கும். உடல் சூட்டை குறைக்கும். பல்வலியை தீர்க்கும் அதிசய பழம். உடல் சூடு, வெட்டைச்சூடு, மூலவியாதி போன்றவற்றிற்கு, சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கோளாறுகளுக்கு இரவில் அரை டம்ளர் orange juice குடித்தால் அற்புத பலன் கிடைக்கும். ஆரஞ்சு பழத்தில் அதிக அளவில் சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, vitamin A, vitamin B, vitamin C, potassium, calcium, கந்தகம் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. அதனால் உடல் எடை, மூட்டு வலி, உடம்பில் அதிக உப்பு சத்து, கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம் சரியாக இதுவே சிறந்த கனியாக செயல்படுகிறது. உலகளவில் பிரபலமாக இருக்கும் இந்த ஆரஞ்சு பழம் இந்தியாவில் முக்கியமாக நாக்பூர், கோவா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அதிக அளவில் வளர்க்கப்படுது. இது சும்மா ஒரு பழம் மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்கு ஒரு இயற்கையான மருந்து மாதிரி தான். விட்டமின் சி உடல் பாதுகாப்பை பலப்படுத்தும், காய்ச்சல், சளி, இருமல்லேருந்து தடுக்கும். ஆரஞ்சில் உள்ள பொட்டாசியம் இதய துடிப்பை சீராக்கும், கொழுப்பு அளவை குறைக்கும். இயற்கையான நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கும், மலச்சிக்கலை தடுக்கும். விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சுருக்கம் குறைப்பு, முகப்பரு தடுப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களின் சேதத்தை தடுக்கும். குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால இரத்த சர்க்கரை நிலையை கட்டுப்படுத்தும். ஆரஞ்சை பச்சையாக சாப்பிடுவது, orange juice சர்க்கரை இல்லாமல் சாப்பிட்றது, சாலட், டெசர்ட், ஜாம், கேக்னு பலவிதமாக நம்ம உட்கொள்ளலாம். இதோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். அதிக அளவில் சாப்பிட்றதால வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது. அமிலத்தன்மை இதில் அதிகமாக இருக்கிறதால கவனமாக சாப்பிடணும். பல் ஈறு சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலர்ஜி, சிலருக்கு தோல் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. பெரியவர்கள் ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 ஆரஞ்சு பழங்கள் சாப்பிடலாம். குழந்தைகள் அரைலேருந்து 1 ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம். சிட்ரஸ் பழங்கள் அலர்ஜி இல்லாதவர்களுக்கு மட்டும்தான். இயற்கை தரும் ஒவ்வொரு பழத்துக்கும் தனி குணம் இருக்குது. ஆரஞ்சு ஆரோக்கியத்துக்கு நல்லது, ஆனால் அளவோடு தான் சாப்பிடணும். ஆரஞ்சு இயற்கை வழியில் சாப்பிடுவது ரொம்பவே சிறந்தது. சர்க்கரை சேர்த்து குடிக்கும் ஜூஸ் தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.